வந்து சேலம் தமிழக அவர்கள் ஆய்வு நிகழ்ச்சினார்கள் ஒரு பதவி அதற்கு முன்னதாக இந்த நூலை வெளியிட்ட பதிப்பகத்தார் அம்மா சிவகுமாரி அவர்களை மேடை வேண்டிய

I am a little bit of a little bit of a little bit of a little அம்புரா தூளி நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர் இந்த நூலுக்கு அருமையான ஒரு அணிந்துரையை எழுதி கொடுத்து இந்த அரங்கத்திலும் நூலை பற்றிய செய்திகளை மிக சிறப்பாக எடுத்துரை தமர்ந்திருக்கிற நம்முடைய ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களே வரவேற்புறையாற்றிய வழக்கறிஞர் வேலவன் அவர்களே புத்தகத்தை வெளியிட்டு மிக சிறப்பாக அதுவே ஒரு ஆய்வுரைதான் அப்படிப்பட்ட ஆய்வுரையை நிகழ்த்தி இருக்கிற நம்முடைய துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என்ஆர் எஸ் பெரியார் அவர்களே வாழ்த்துறை வழங்க இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் முது முனைவர் அருவி ஐயா ராமச்சந்திரன் அவர்களே நன்றி உரையாற்ற இருக்கிற அருமைத்தோடர் மாணிக்கம் அவர்களே நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தம்பி கலையரசன் அவர்களே நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற அன்பிற்குரிய தோழர்களே உங்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற போது இரண்டு உணர்வோடு நான் வந்தேன் கூட்டத்தை தொடங்குகிற போது இரண்டு தோழர்களை பாராட்ட வேண்டும் என்று நினைத்தேன் அதிலே முதல் தொடர் இந்த புத்தகத்தை வெளியிட்ட நம்முடைய பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்கள் நம்முடைய இயக்க குடும்பத்திலே பிறந்து எனது இளம் பருவத்திலேயே எப்படி அம்மா அவர்கள் இளம் பருவத்திலேயே ஐயாவை பாதுகாத்து இயக்க பணிக்கு வந்தார்களோ எப்படி ஆசிரியர் அவர்கள் அந்த இளம் பருவத்திலேயே இயக்கத்திலே இணைந்து ஐயாவுக்கு அம்மாவுக்கு இன்றைக்கு நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட இளம் வயதில் அவர் இருக்கிற குடும்பம் நம்முடைய கழக குடும்பமாக இருக்கிற காரணத்தினால் கழகத்திலே இணைந்து அந்த இளமையான அந்த அந்த காலம் இருந்தாலும் கூட பருவம் இருந்தாலும் கூட இளமையை தாண்டிய ஒரு முதிர்ச்சி அவர் பேச்சில் அவர் எழுத்தில் அவர் செயலில் இருப்பதை இங்கேயே கூட நாம் பார்த்தோம் அப்படி பார்க்கிற போது இன்னும் சொல்ல போனால் இந்த கொள்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதிலே நம்முடைய கழக செயல்பாடுகள் ஒவ்வொரு நாளும் நடக்கிற செயல்பாடுகளிலே அவருடைய பங்களிப்பு இருக்கிறது என்பதை காட்டக்கூடிய அளவிற்கு இங்கே மட்டுமல்ல தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல அயல் சென்று செல்வதிலே மட்டுமல்ல அவரே குறிப்பிட்டதை போல மேற்கு வங்கத்திலே அண்மையிலே சென்று அந்த நிகழ்ச்சியை பற்றியெல்லாம் குறிப்பிட்டு சொன்னார்கள் திருமணம் செய்து கொள்வதிலே கூட வாழ்க்கை துணையின ஒப்பந்த விழா என்று சொல்லக்கூடிய அதை நடத்துவதிலே கூட ஒரு எடுத்துக்காட்டாக நடத்தி இன்றைக்கு நம்மோடு இருக்கக்கூடிய அருமை தோழர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்களுக்கு முதலில் நம்முடைய அனைவர் சார்பிலே வாழ்த்துக்களை பாராட்டுக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டாவது பாராட்டு வாழ்த்து என்பதை இந்த அரங்கத்திற்கு வருகிற வரை அருமையான இந்த புத்தகத்தை எழுதி இன்றைக்கு நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய போர் வாழாக நம்முடைய ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்கள் அணிந்துரையிலே கூட அவர்கள் சிறப்பாக குறிப்பிட்டிருப்பார்கள் இது ஒரு கை வாழ் என்று சொல்லலாம் அது மட்டுமல்ல ஆத்திகர்கள் கையிலே இருந்த கைவாளை பறித்து தாக்கி இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தின் கூர்வாள் என்று அவர் குறிப்பிட்டிருப்பார்கள் அப்படி எழுதிய அந்த புத்தக ஆசிரியர் அருமை சகோதரர் போந்தூர் கனகசுந்தரம் அவர்களை பாராட்ட வேண்டும் பெருமைப்படுத்த வேண்டும் என்றுதான் எண்ணிக்கொண்டு இங்கே வந்தேன் வந்த நம்முடைய அரங்கத்திலே அவரது வாழ்வினையர் அம்மா அவர்களை நமக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார்கள் அப்பொழுதுதான் நினைச்ச ஒரு ஒரு பெண்ணுக்கு பிறகு பின்னாடியும் ஒரு ஆண் இருப்பார்கள் என்று சொல்லுவார்கள் பெண்ணுக்கு பின்னாடி மட்டுமல்ல ஆணுக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பார்கள் அவருடைய இப்படிப்பட்ட இந்த பணிக்கு தோன்றா துணையாக எனக்கு இன்னொரு பெரிய மகிழ்ச்சி கேட்டீங்கன்னா அவர் நெற்றியை அந்த குறியோடு அமர்ந்திருந்தார் அந்த குறியோடு இருந்தாலும் கூட இந்த கொள்கை செயல்பாட்டிற்கு அவருடைய துணைவருக்கு எந்த அளவிற்கு தோன்றா துணையாக இருந்தால் அவங்க நிம்மதியா இருந்தாரா இவர் எழுத முடியும் இங்க வர முடியும் இந்த பணியை செய்ய முடியும் அந்த பணியை மிக சிறப்பாக செய்திருக்கக்கூடிய அம்மையாருக்குத்தான் இந்த பாராட்டு என்பது முழுக்க அடித்தளமாக இருக்கிற அவர்களை பாராட்ட வேண்டும் என்று நினைத்தேன் எனவே அம்மா வந்து அவர்களுக்கு நம்ம அனைவர் சார்பிலே இந்த பாராட்டு தெரிவிக்கப்படுகிறோம் நிகழ்ச்சி மிக நிறைவாக சென்று கொண்டிருக்கிறது குறிப்பிட்டதை போல இந்த நூல் புத்தகம் என்பது மகாபாரதத்தை ராமாயணத்தை ஆய்வு செய்து இங்கே ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அவர்கள் சொல்லி இருக்கிற அந்த கதையே கட்டுக்கதையே சான்றாக காட்டி பகுத்தறிவு கடைகளை ஏவி விடுவது என்பது திராவிட இயக்கத்திற்கு இது புதிதல்ல கலைவாளர் நந்தனார் நாடகத்திற்கு விமர்சனம் செய்யக்கூடிய வகையில் அருமையாக கிண்டனார் என்கிற வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியில் நடத்தினார் நாம் பார்த்திருக்கிறோம் அதே மாதிரி நடிகர்கள் எம் ஆர் ராதா அவர்கள் இந்த ராமாயண கதைகளை எல்லாம் மறுத்து சொல்லக்கூடிய வகையில் கீமாயணம் என்று அருமையான ஒரு நாடகத்தை நடத்தி இவர் நாடகத்திற்காகவே நாடக தடை சத்தம் கொண்டு வந்து போட்டு நாடகத்திலே நடித்தவர்களையெல்லாம் கைது செய்து அழைத்துக் கொண்டு போய் நீதிமன்றத்திலே நிறுத்தலை போது ராமன் கைது ராவணன் கைது என்று பத்திரிகையிலே பரபரப்பாக செய்து வரக்கூடிய அளவிற்கு அவர் சிறப்பாக அந்த பணியை செய்தார் அறிஞர் பிறந்தகை அண்ணா அவர்கள் இந்த கம்பராமாயணத்தை ஆய்வு செய்து கம்பரசம்னு ஒரு சின்ன புத்தகம் போட்டாங்க அதுல நான் கூட தொடக்கத்திலே சொன்னேன் இந்த நம்முடைய அம்புரா தூ நாடகத்தை படித்த போது கம்பரசத்திலே அண்ணா டோஸ் ஒன்னு டோஸ் ரெண்டு டோஸ் மூணுன்னு சொல்லுவார் அவ்வளவு அற்புதமாக இருந்த அந்த காட்சியை நான் பார்க்கிறோம் அதோடு மட்டுமல்லாமல் இது நாடகமாக நடிக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பப்பட்டது இன்னைக்கு முக்கிய மிக மிக தேவையான ஒன்று அப்படி தோடர் பிரின்ஸ் குறிப்பிட்டதை போல எந்த கால மாற்றம் வந்தாலும் இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி அடைந்தாலும் பத்திரிகைகள் என்பது தொலைக்காட்சியை தாண்டி செல் அந்த காட்சி என்பது வந்து ஊடகத்துறையிலே மாறி அடி படிப்படியாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த பழமைவாதம் பார்ப்பனியம் இந்து மதத்து கருத்துக்கள் மதவாத கருத்துக்கள் இந்த நவீனத்தையே ஏற்றுக்கொண்டு புதிதாக இன்றைக்கு காலம் கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய நாடகமும் நான் நினைத்து பார்க்கிறோம் ஒரு காலத்திலே நம்முடைய மாநாடுகள் என்று சொன்னால் அது திராவிடர் கழக மாநாடாக இருந்தாலும் சரி திமுக மாநாடாக இருந்தாலும் சரி நான்கு நாள் மாநாடு என்று சொன்னால் கூட ஒவ்வொரு நாள் இரவிலும் ஒரு நாடகம் இருக்கும் அந்த நாடகம் சமுதாய மறுமலர்ச்சி கருத்துக்களை உள்ளடக்கிய நாடகமாக இருக்கும் அந்த நாடகத்திலே கட்சியிலே கழகத்திலே இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அண்ணா நடித்திருக்கிறார் கலைஞர் நடித்திருக்கிறார் ஏன் நம்முடைய ஆசிரியர் நடித்திருக்கிறார்கள் இப்படி தலைவர்களே கூட நடிக்கக்கூடிய அளவிற்கு அந்த நாடகத்துறை என்பது ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை உருவாக்கியதை புதுப்பிக்கக்கூடிய வகையிலே ஒரு புதிய வரவாக நம் கைக்கு இந்த புத்தகம் கிடைத்திருக்கிறது என்கிற போதை நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு நாம் இதை பார்க்கிறோம் ரெண்டாவது இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு இருக்கு பாருங்க அம்புரா தோணி என்கிற அந்த தலைப்பையே பார்த்த உடனே அண்ணா அவர்கள் ஒரு முப்பத்தி எட்டு நாற்பது அந்த ஆண்டு காலத்துல கும்பகோணத்திலே ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறார் அப்ப திராவிட கழகம் கூட தொடங்காத அந்த காலகட்டம் அங்கே சுயமரியாதை இருக்க பிரச்சார கூட்டத்திலே பேசுகிற போது தமிழனுடைய சிறப்புகளை எடுத்து சொல்லி பேசுவார் தமிழ் இலக்கியத்தினுடைய மாண்புகளை எடுத்து சொல்லி பேசுவார் சங்க இலக்கியத்தினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லுவார் அதை சொல்லிவிட்டு ஆரிய இலக்கியத்தை பற்றியும் ஒப்பீடு செய்து பேசுவார் அப்படி பேசுகிற போது அம்பராத்தூடிங்கிற தோணிங்கிற அந்த சொல்லை அண்ணா பயன்படுத்துறார் அம்பராத்தோடி இருக்கிறதே தம் ஒவ்வொரு போர் வீரன் கையிலும் இன்னைக்கு நாம் பேனா வச்சிருக்கோம் துப்பாக்கி வச்சிருக்கிறவங்க துப்பாக்கி ஒரு அந்த கவரில் போட்டு வச்சிருப்பாங்க அதே மாதிரி அம்பராத்திர சொன்ன அம்பு வைக்கிற ஸ்டாண்ட் அவ்வளவுதான் வேற ஒண்ணு இல்லாத முதுகலை கட்டி வச்சிருப்பான் அம்பை கையில வச்சிருப்பா அந்த வில்லை கையில வச்சிருப்பார்கள் அம்பை எடுத்து வில்லிலே கூட்டி அடிக்க வேண்டியது இதுதான் இது நம்முடைய கையிலும் இருந்தது ஆரியத்தை ஏற்றுக் கொண்டிருக்கிற அவர்கள் கையிலும் இருந்தது தமிழர்கள் கையிலும் இருந்தது பார்ப்பனர்கள் கையிலும் இருந்தது இது அண்ணா அற்புதமாக சொல்லுவார் சங்க இலக்கியத்திலே குறுந்தொகையிலே ஒரு காட்சி வருகிறது ஒரு வீரன் வருகிறான் அந்த வீரன் மலை பகுதியிலே இருக்கக்கூடிய வீரன் அந்த மலையிலே ஒரு சிறுத்தை ஓடுகிறது அந்த சிறுத்தையை இந்த வீரன் பார்க்கிறான் இந்த வீரன் பார்த்த உடனே அதை கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறான் உடனே அம்பரா தூணிலிருந்து ஒரு அம்பை எடுக்கிறான் வில்லிலே வைத்து அந்த சிறுத்தையை நோக்கி அதை தாக்குகிறான் இவன் வேகமாக அந்த விசையோடு இழுத்து அடிக்கிறான் அந்த வில்லில் இருக்கக்கூடிய அம்பு கூர்மையான அம்பாக இருக்கிறது இந்த வேகத்தோடு போய் சிறுத்தை மீது தாக்கி அதை உடலில் இருந்து வெளியில வருது வெளியில வந்து அந்த சிறுத்தை நிற்கிற இடம் பக்கத்திலே ஒரு வாழை மரம் இருக்கிறது அந்த வாழை மரத்தை ஊடுருவி தாக்கி அதற்கு மேல போக முடியல இந்த அந்த அம்பனுடைய வேகம் அவ்வளவுதான் தொலைக்க முடியாத காரணத்தினாலே வாழை மரத்திலே தொத்திக்கொண்டு அந்த அம்பு தொங்குகிறது இது தமிழன் வீரம் இது நடைமுறையிலே காட்ட முடியும் நடைமுறையிலே பொருந்தும் உண்மையான அந்த வீரம் என்பது இதுதான் இதிலே போலித்தனம் இல்லை என்று அண்ணா சொல்லுவார் அடுத்த காட்சி இதே அம்பரா தோணி அவர்கள் கையிலே இருக்கிறது அவர்கள் கையிலே இருக்கிறது சொன்னால் ராமன் கையிலே இருக்கிறது ராமன் முதுகிலே இருக்கிற அந்த அம்புரா துளியிலிருந்து ஒரு அம்பை எடுத்து ராவணன் மீது பாசுகிறார் ராமன் போடுறான் அப்ப இந்த அம்பு எப்படி போகிறது என்று சொன்னால் வேகமாக போய் ராவணனை பார்த்து சீதையை காப்பாற்றி வைத்திருக்கிற சீதைக்கு உயரம் கொடுத்திருக்கிற ராவணனே உன்னை ஒவ்வொரு ஒவ்வொரு குறிப்பாக சிதைக்கிறேன் பார் என்று அவன் மீது பாய்ந்து அவனை அவனை அழித்து அதற்கு பிறகு அந்த இரத்த கரை இருக்கும் இல்லையா அந்த இரத்த ராமேஸ்வரம் போகிறது பெருந்தம்பு ராமேஸ்வரம் போய் அங்க இருக்கக்கூடிய கடலிலே அது மூழ்கிறது கடலிலே மூழ்கி இரத்தக்கரையை எல்லாம் அகற்றுகிறது இரத்தக்கரை எல்லாம் அகற்றி விட்டு மீண்டும் அந்த அம்பு புறப்பட்டு மன் இருக்கிற அம்பரா துணி இருக்கு இல்லையா அதுல வந்து உட்காருது இதுதான் ராமாயணம் சொல்லக்கூடிய வீரம் இது போலித்தனமானது பொய்மையானது உண்மைக்கு பொருந்தாதது கட்டுக்கதையானது இது பார்ப்பனர்களுடைய வீரம் இது தமிழர்களின் வீரம் அம்பரா தோணி ஒன்றுதான் ஆனால் அருமை தோழர்களே தமிழன் பெருமையை எண்ணிப்பாரு அண்ணா அந்த கூட்டத்தில் பேசுறாரு அந்த காட்சிதான் இந்த அம்பரா தோழி என்கிற இந்த கதை அந்த கட்டுரை கவிதையை கட்டுரையை படிக்கிற போது நமக்கு நன்றாக நினைவிலே வந்தது இந்த புத்தகத்திலே புத்தகத்திற்காக நம்முடைய ஆசிரியர் நம்முடைய கனக அவர்களுக்கு ரெண்டு வகையில நான் நன்றி சொல்லணும் ரெண்டு வகையா நன்றி சொல்லணும் ஏன்னு சொன்னா என்ன ரெண்டு தடவை படிக்க வச்சார் முதல் தடவை அணுகுரைக்கு கேட்டார் அப்பொழுது படிக்கிற போதே எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது ஒரு பொது உடம்பு இயக்கத்திலே இருந்து மிகச்சிறந்த எழுத்தாளராக இருந்து திராவிட இயக்க கருத்துக்களை அவ்வளவு தூரம் உள்வாங்கிக் கொண்டு நாங்க பேசுறதுங்கிறதும் வேற கூட்டத்துல பேசுறதுங்கிறதும் வேற ஆனா அதை கதாபாத்திரமாகவே ஆக்கி தந்து நடிக்கக்கூடிய அளவிற்கே அது நாடக நூலாக உருவாக்கி தந்திருக்கிறாரே என்கிற மகிழ்ச்சியோடு முதல் தரவை படிச்சு அதுக்கு அணிந்துரை கொடுத்தேன் அவர் ஒரு வாய்ப்பா என்ன செஞ்சிட்டாரு மரமித்தாரு நானும் மரமித்தேன் ஏன்னா பொதுவா கொடுத்த அந்த யாரும் எடுத்து வச்சிருக்கிறது இல்லை என்னுடைய செல்பேசியில இருந்தது அழிஞ்சு போச்சு அவரே விட்டுட்டாரு அச்சகத்துக்கு கொடுத்த இடத்துலயும் முடியல புத்தக நிகழ்ச்சிக்கு தயாராக போற நேரத்துல திடீர்னு சொன்னாரு ஐயா அந்த நீங்க கொடுத்த அடைந்துரை மறந்து போச்சு எனக்கு இன்னொரு தூரம் வேணும் அப்படின்பாங்க தான் நாடகத்துல சொல்லுவாரு அப்பதான் நாடகத்துல வேகமான ராமன் அம்பு போட்டு ராவனை கீழே மாதிரி நடிச்சிருப்பான்னு கத்து வாங்கலாம் அப்ப என்னடா நான் இன்னொரு தடவை கீழே விழுணுமா அப்படின்னு கேக்குறத கேள்வியா சொல்லுவார் நான் எம் ஆர் அதே மாதிரி சரி பரவாயில்ல ரெண்டாவது தடவை புத்தகத்தை கொடுங்க என்று சொல்லி அருமையான இந்த புத்தகத்தை ரெண்டு முறை படிப்பதற்கு அருமையான வாய்ப்பினை ஐயா கோகல சுந்தரம் கனகசுந்தரம் அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள் அதற்கு நம்முடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி குறிப்பிட்டதை போல ஒரு கதையை கதையாக சொல்லாமல் அந்த கதாபாத்திரங்களே அந்த ஊர் பூங்குளம் என்கிற ஊர் வள்ளிபுரம் என்கிற ஊர் ஜென்னி டீச்சர் என்கிற ஒரு டீச்சர் கற்பனையாக நாம் உருவாக்கி கொடுத்திருக்கிற அவர்கள் பவனமல்லி என்கிற அந்த பாத்திரம் பார்வதி என்கிற பெண் செல்லம்மா என்கிற பெண் இந்த பெயரெல்லாம் சொல்லி இந்த கதையிலே சாதி பறிப்பு திருமணத்தை வலியுறுத்தி பேசக்கூடிய வசனங்கள் வருகிறது பெரிய அம்பேத்கர் உருவப்படங்களை தேரிலே வைத்து ஊர்வலமாக அழைத்து போகிற காட்சி தம் கண்முன்னே வருகிறது பெரியார் கொள்கையை இந்த கதாபாத்திரங்கள் சாதி மறுப்பு கொள்கையை பேசிக் கொள்கிற காட்சி வருகிறது இதையெல்லாம் பார்க்கிற போது மிக சிறப்பாக நாம் எல்லாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு இருந்தது அதே மாதிரி தோழர்கள் சொன்னாங்க வரவேற்புரையாற்றிய தோழரும் சொன்னா நம்முடைய ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்களும் சொன்னாங்க இந்த புயலகட்ட கனவு கிட்ட இந்த நாலு மீதி நாலு கணவன் எங்கேன்னு கேட்டாங்கிற அந்த கேள்வி இருக்கு பாருங்க அதை பார்க்கிற போது ஒரு சினிமா நடிகை நாங்கள் கல்லூரியிலே படிக்கிற காலத்திலே நடந்தது ஒரு திரைப்பட நடிகை இந்தி திரைப்பட நடிகை இங்க இருந்து லண்டனுக்கு நடிக்கிறதுக்காக போனாங்க அப்படி லண்டனுக்கு நடிக்க போன நேரத்துல விமானத்தை விட்டு இறங்கி அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அந்த அந்த படம் எடுக்கக்கூடிய இடத்திற்கு போகிற போது பத்திரிகை நிருபர்கள் நம்ம தலைவர்களை பார்க்கறத விட நடிகைகளை பார்க்கறதுக்கு கூட்டம் போவாங்க அப்ப அவங்கள பார்த்து ஒரு கேள்வி பல கேள்விகள் கேட்டாங்க அப்படிப்பட்ட கேள்வியிலே ஒரு கேள்வி என்ன கேட்டாங்கன்னு கேட்டா உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டா நீங்க இந்தியாவில இருந்து வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்டாங்க அப்ப அதுக்கு சொன்ன பதில் இருக்கு பாருங்க அதுதான் ரொம்ப விசித்திரமானது உண்மையானது அந்த அம்மா என்ன சொல்லுச்சு கடவுள் நம்பிக்கை உண்டு விமானத்துல பறக்கும் போது மட்டும் அப்படின்னாங்க பக்தியிலே அது பயபக்தி தானே அத சொன்னாங்க அது ரொம்ப சிறப்பா பத்திரிகையில இடம்பெற்றது ரெண்டாவது சொன்னாங்க அந்த இன்னொரு பெண் நிருபர் கேட்டாங்க அந்த நடிகை கிட்ட நீங்க இந்தியாவில இருந்து வருகன்னு சொல்றாங்க இந்தியாவில இந்த மாதிரி ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி அவங்க அழிக்கவே முடியாது ஏராசர் போட்டு கூட அழிக்க முடியாது அப்படி சொல்லக்கூடிய பத்தினின்னு சொல்றாங்களே நீங்க திருமணமான பொண்ணுன்னு சொல்றீங்களே உங்களுக்கு எத்தனை அந்த ஐந்து கணவர்கள்னு சொன்னா அஞ்சு பேரை அழிச்சுட்டு வந்துருக்கீங்களா அஞ்சு பேர் எங்க இருக்காங்க அவங்க என்னென்னவா இருக்காங்க அப்படின்னு கேட்ட உடனே இந்தமா வெட்கத்தால தலை முடிஞ்சு போய் அதெல்லாம் ஒரு காலத்துல கதார கதாபாத்திரமா இருந்ததுங்க இப்பதான் யாரும் இருக்க முடியுமா அப்படின்னு நம்ம எதிர்க்கன்னு கேட்டாங்க அந்த நம்முடைய புகையோர கெ கழகிட்ட நம்முடைய கேட்ட அந்த காட்சியை சொன்னார்களே அப்படிப்பட்ட நிலைமையை நாம் பார்க்கிறோம் ரெண்டாவது நான் முடிக்க போகிற நேரத்திலே அம்பரா தோணின்னு சொன்னாங்க இல்லையா தோணின்னு சொன்னாங்க அம்புகள் என்னை கவர்ந்த அம்பு என்ன சொன்னா முதலிலே பாஞ்சாலி பத்தி கேட்டத போது அஞ்சு கடவுள் வேணும்னு எவளா நினைப்பாளா இது வாழ்க்கைக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டது மட்டுமல்ல நேரடியாவே குந்திக்கிட்ட சொல்லி மாலையிட்டவரிடம் இல்லறம் நடத்தக்கூடிய அவரிடம் அவங்ககிட்ட நீ தொடர்பு கொண்டு குழந்தையை பத்திக்கிறதோடு இல்லாம மந்திரக்கல் தூது அந்த ராமாயண கதையில வரும் மந்திரக்கல் தூது விட்டு மாற்றானோடு கூடி மகன்களை பெற்ற நடத்தை கெட்டவன் தி அம்பு எப்படி போய் தைக்கிடுப்பார்கள் அந்த அந்த காட்சி மிக சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி இன்னொரு இடத்துல கேட்பான் இன்னொரு அம்பு போகும் வில்லை வளைத்தவன் அர்ஜுனன் அவன்தான் வில்ல வளைச்சான் வில்ல ஒடிச்சானோ வளைச்சானோ அவன் தான் உரிமையானவன் சொன்னான் அவன் என்னை வைத்து சூதாடனான்னு சொன்னா கூட அது பொருந்தாது அது கணவன் மனைவிங்கிறது அடிமை கிடையாது சரி அப்படியே உங்க வாத எப்படி வச்சாலும் கூட அர்ஜுனன் வைத்து சூதாடனான்னு பரவாயில்ல ஆனால் இதை தருமனுக்கு எப்படி இந்த உரிமை வந்தது இன்னொன்னு சொல்ற ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மன்னன் ஒரு யோக்கியமா இருக்க வேண்டியவ மற்றவனுக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடியவ இந்த பழைய ஒரு எல்லாம் இருந்தா இந்த நாடு விருப்பமா அப்படின்னு கேட்கறது இருக்க அது ஒரு அம்பரா ஒரு அம்பாக போய் தைக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம் அதே மாதிரி பாஞ்சாலி துரோடரிடம் கேட்கிறார் துரோணரிடம் கேட்கிற போது சாதாரணா கேட்கல ஒன்னு கிட்ட வில்வத்தை கற்றாங்க ஏகலைவன் அவன்கிட்ட நீ சொல்லியே கொடுக்கல அவனா வந்து ஒரு சித்திரத்தை உருவாக்கி கொடுத்து அவனாக பயிற்சி பெற்று அவனாக விண்வித்தையில சிறந்து ஒரு பார்க்கிறான் ஒரு நாய கொல்றான் ஐந்து அம்புகளை ஒரே நேரத்தில் எடுத்து பாய்ச்சி அது வாயிலே போய் தைத்து சாகக்கூடிய அளவிற்கு விண்வித்தையில உங்க துணைவு இல்லாமல் உங்களுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் அவ்வளவு சிறந்து விளங்கி அவனை பார்த்து உள்ளபடியே ஒரு ஆசிரியராக இருந்தா என்ன செய்வான் பரவாயில்லப்பா நான் இல்லாமலே இவ்வளவு பயிற்சி பெற்று இருக்கிறீங்க இவ்வளவு கெட்டிக்காரனா இருக்கிறீ உடனே வாழ்த்துற அப்படின்னு சொல்லிருப்பான் ஆனா நீ என்ன செஞ்சிருக்கிய உடனே இதுக்கெல்லாம் கத்துக்கிட்டீங்க எனக்கு தட்சணை கொடுத்தியா குரு தட்சணை கொடுத்தியா அப்படின்னு கேட்டான் இப்ப நம்மால எப்பயும் ஏமா அந்த சோனகிரி ஐயா அப்ப மறந்துட்ட இப்ப குடுக்குறேங்க அப்படின்னா நான் கேட்கறதெல்லாம் குடிப்பியா அப்படின்னு கேட்டான் குருதக்ஷண தானே சாஹிப் எது கேட்டாலும் கொடுக்கற அப்படின்னா உடனே கட்டை வரல வெட்டி கொடுன்னு சொன்னா உடனே கட்ட வரல இவனை வெட்டி கொடுத்தான் ஆசிரியர் தான் சொல்லுவாரு அது முதல் அவன் தொடவில்லை வில்லை அப்படின் கலைஞர் சொல்லுவாரு இன்னும் கொஞ்சம் கூர்மையா போயி எல்லாம் எவடாவது கட்டை வரலை கொடுன்னு இப்ப கேட்டா அவன் அவன் பட்டை உரியும் அவன் கட்டை வேகும் அப்படின்னு சொல்லி கடுமையாக எடுத்து சொன்னார்கள் அதுல அம்புரா இருந்து போற வில் மாதிரி அம்பு மாதிரி இவர் சொல்றாரு இப்படிப்பட்ட கட்டை விரலை கேட்ட கயவந்தானே நீ அப்படிங்கிற அம்பு புறப்பட்டு போய் தைக்கிறது அதே மாதிரி அவன்கிட்ட சொல்றான் ஏண்டா உங்க அம்மா ரேணுகா தேவி இருந்தா அம்ம அம்மாவை நடத்தை கெட்டவன்னு எந்த பயிரோ சொன்னதிரம்பி நீனே காட்டுக்கு அழைத்து கொண்டு போய் அவ தலையை வெட்டி கொண்ட உலக அந்தானா நீங்க அப்படின்னு கேட்கிறாங்க அதை மறுத்து சொல்ல முடியாது பரசுராமன் கிட்ட கேட்கிறாரு பரசுராமனை நோக்கி அம்பு போய் தாக்குகிறது அந்த அம்பு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் கர்ணன் ஒருத்தர் இருந்தானே அவ எப்படிப்பட்ட கெட்டிக்காரனா இருந்தான் அவ உன்னை எவ்வளவு நேசிச்சான் நீ படுத்து தூங்குகிற போது அவனுடைய மடியிலே படுத்து தூங்குகிற போது வண்டு துளைத்து அந்த வண்டு துளைத்தனுடைய ரத்தம் குருவி ஆறாக போகிறவரை பொறுத்துக்கிட்டே இருந்தான் இவ குருநாதர் முடிச்ச கூடாது அவர் தூக்கம் கெட்ட கூடாது என்பதற்காக இருந்தான் ஆனா நீ திடீர்னு அந்த ரத்தம் பட்டு முழிச்சு விட்டு பார்த்த உடனே இவ்வளவு அந்த வலியை தாங்கி கொண்டிருந்த நீ பிராமணனாக இருக்க முடியாது நீ சத்திரியனாதான் இருக்கணும் என்று சொல்லி அதனாலே இப்படிப்பட்ட இந்த ஜாதிக்கார என்ன ஏமாத்தி இந்த வில்வத்தியை கத்துக்கிட்டிய போர் பயிற்சியை கத்துக்கிட்டிய அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த பய எப்படி கட்டவரல கேட்டா கேட்டாலும் அதே மாதிரி அடுத்த என்ன ஏமாத்துறான்னு கேட்டீங்கன்னா நான் உனக்கு ஒரு சாபம் கொடுக்கிறேன் என்ன சாபம் கொடுக்கிறான் நீ கற்ற வித்தைகள் எல்லாம் உனக்கு நெருக்கடி வருகிற போது பயன்படக்கூடாது எவ்வளவு பெரிய தோல்வி ஒரு படிச்ச மாணவன் போ மாணவன் நீ படிச்சது கூட அடுத்தது சேர்வு எழுத முடியாது நீ வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சொன்ன அந்த மாணவன் எப்படி கண்ணீர் வடிப்பானோ அப்படிப்பட்ட கயவன் நீ என்கிற செய்தியை சொல்லுகிறார்கள் ராமனுடைய அம்பு அண்ணா சொன்னாரு எங்க போனதா ராவண கிட்ட போனது அப்புறம் கிட்டோ அவருடைய கூ அந்த உடல் மாற்று திறனையா திறனாளியாக இருக்கிற மந்தரை கூடின்னு சொல்லுவாங்க அவங்க மேல அம்பு போடுறான் அம்பு போட்டு அவன் சாவடிக்கிறான் அது மட்டும் அப்பா அம்மா குருடனாக இருக்கிறாங்க பெற்றோர்களை தூக்கி சுமந்து கொண்டு ஊர் ஊராக போகிற அவனை மறைந்திருந்து அம்பு போட்டு ராமன் கொள்ளுகிறான் எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க அதே மாதிரி ராமனும் லட்சுமணனும் சேர்ந்து மாரிசன் சுவாகு அப்படிங்கிற ரெண்டு மழலைகள் சின்ன பிள்ளைங்க அது விளையாடிக்கிட்டு இருக்கு பக்கத்துல மான் ஓடுகிறது அப்படி போகிற போது அவனுடைய அம்மா தாடகை அவங்க இதையெல்லாம் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறான் அப்படிப்பட்ட தாடகையை வதம் செய்கிறான் வேப்ப மரத்து மறைவிறேன் நின்று ராமனும் இருக்கக்கூடிய லட்சுமணனும் அம்பு போட்டு அந்த தாடகையை கொன்றார்கள் என்று சொல்லக்கூடியதை பார்த்து விட்டு இவெல்லாம் யோகியனா போர்க்களத்துல கூட ஒரு விதிமுறைகள் உண்டு வரைமுறைகள் உண்டு மரபுகள் உண்டு இதையெல்லாம் நீங்கள் காப்பாற்றினீர்களா இப்படிப்பட்ட கொடுமைக்காரர்கள் அயோக்கியர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த செய்திகள் இருக்கிறதே அம்பு போய் தைப்பதை போல இந்த வார்த்தைகள் எல்லாம் வருகிறது புத்தகம் முழுவதிலும் இப்படிப்பட்ட அம்புகள் சொன்று பல இடங்களிலே தாக்கி சிதைத்து நீதியை நிலைநாட்டுகிறது அம்பரா தோடிய அம்புகளை அருமை தோழர்களே எல்லாத்தையும் சொல்ல சுவையா இருக்காது நீங்கள் வாங்குங்க படிங்க பாருங்க தெளிவடையுங்கள் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்